பாலியல் புகாரில் தண்டிக்கப்பட்ட முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸை வழக்கில் சரணடைவதிலிருந்து தனக்கு விலக்களிக்குமாறு தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தது. பணியின் போது பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு விழுப்புரம் குற்றவியல் நீதிமன்றம் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் சரணடைவதிலிருந்து தனக்கு விலக்களிக்குமாறு ராஜேஷ் தாஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி முன்பு ராஜேஷ் தாஸுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்கவும் சரணடைவதிலிருந்து விலக்களிக்கவும் சிபிசிஐடி போலீசார் எதிர்ப்பு தெரிவித்தனர். காவல்துறையில் உயர் பதவி வகித்ததால் தனக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என ராஜேஷ் தாஸ் கூறுவது ஏற்புடையது அல்ல எனவும் சிபிசிஐடி போலீசார் வாதிட்ட நிலையில் தொடர்ந்து தனக்கு எதிராக சதி செய்யப்பட்டு பொய் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் ராஜேஷ் தாஸ் தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.